Hi friends, welcome to Ethirneechal promo. இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு லெவலில் ஒரு சம்பவம் நடக்க போகுதுங்க. இந்த அறிவுக்கரசியை நம்ம கொற்றவை மேம் தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். உண்மையிலுமே பார்க்கவே இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி மறக்காமல் கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. ஏன்னா இப்போ எனக்கு உள்ளதுலேயே சக்தியை விட ரொம்ப இந்த சீரியலில் பாவப்பட்ட ஜீவன்னு பார்த்தா அது பார்க்கவி தாங்க. சக்தி வந்து உடம்பளவில் மட்டும்தான் அங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஆனால் பார்க்கவி மனசளவில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை வந்து வார்த்தையால் வெளியுமே வந்து சொல்ல முடியல பார்க்கவிக்கு. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எங்க தர்ஷன் வந்து உண்மையிலுமே வந்து அவளை ஏதாவது பண்ணிட்டானா, இல்லை இவங்க ட்ராமா பண்றாங்களா, இல்லை தர்ஷனுக்கு நம்மளை பிடிக்குமா, இல்லை சொத்துக்கு ஆசைப்பட்டு அவ கூடவே போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பல மனக்குழப்பங்கள் வந்து பார்கவி மனசை வந்து ரணமாக்கிட்டு இருக்கு ஒரு ஒரு செகண்டும். அப்பதான் வந்து பார்கவிக்கு என்ன பண்றது போறதுன்னே சுத்தமா புரியல. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு, இல்லை இப்போ புகுந்த வீட்டில் எதனா ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பிறந்த வீட்டில் சொல்லலாம், யாருக்கிட்டையாச்சும் ஒருத்தர்கிட்ட சொல்லி மனசு ஆறுதல் அடையலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா பார்கவிக்கு சொந்தம்னு சொல்லிட்டு யாருமே இல்லை. அதுவே வந்து பார்கவிக்கு மிகப்பெரிய ஒரு வலியாக இருக்குது. பார்கவியால் என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியவே இல்லை. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்கவிக்கு நல்லாவே வந்து தெரிய வருது. அந்த சமயத்தில் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க. அப்பதான் வந்துட்டு நம்ம பார்கவி யோசிக்கிறாங்க, நமக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு சொல்லும் போது தான் கொற்றவை ஞாபகம் வருது. அவங்க நம்ம கிட்ட ஒரு அக்கா கொற்றவை மேம் வந்து சொன்னது வந்து பார்கவிக்கு ஞாபகம் வருது. உனக்கு எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன ஒரு போலீஸா நினைக்காம என்ன ஒரு அக்காவா நினைச்சி உன்னோட குறைகளை சொல்லுன்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதை வந்து இங்க வந்து பார்கவி வந்து நினைச்சு பார்த்துக்கிறாங்க. நினைச்சு பார்த்துட்டு சரி, ஏன்னா அந்த டைம்ல பார்கவிக்கு என்ன பண்றது போறதுனே தெரியல. மன அழுத்தம் நம்மளுக்குமே வந்துட்டு மன அழுத்தம் அதிகமானா ஒண்ணு வெளியே எங்கேயாச்சும் போகலாம், பாட்டு கேட்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணணும். மோஸ்ட் ஆஃப் ட்ராவல் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் எந்த ஒரு வழியுமே இல்லை. ஒரு 4 செவுத்துக்குள்ளே போட்டு பார்கவி அடைச்சி வச்ச மாதிரி இருந்ததுனால யார்கிட்டயாச்சும் தன்னோட மன குமுறலை குமிரிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொற்றவை மேம்க்கு ஃபோன் போட்டு சொல்லும் அழுகுறாங்க. பயங்கரமாக அழுவுமே. சொல்லு பார்கவி என்னாச்சுடா அப்படின்னு கேட்கணும் அழுகுறாங்க. என்னாச்சு எதுக்காக அழுகுறன்னு கேட்கும்போது, அக்கா இந்த மாதிரி எனக்கு உயிரோடு இருக்கவே பிடிக்கல, எனக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல, எப்படியாச்சும் நீங்கள் தான் எனக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, நான் என்ன உதவி உனக்கு பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
அப்போ தான் வந்து சொல்கிறாங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு போச்சு, என்னால் கொஞ்சம் கூட முடியல, நான் உங்களை இப்போ என் சொந்த அக்காவாக நினச்சி தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட என்னால் சொல்ல முடியல, சக்தின்ற அவங்கள வச்சு காரணம் காட்டுறாங்க, என்னால் சுத்தமாக முடியலக்கா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அழுவவுமே, சரி நீ எதுக்காக அழாதடா, அந்த அறிவுக்கரசி தானே இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், அவளை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இவங்க நிறைய யோசிக்கிறாங்க. என்னடா இது இப்படி வந்து நடந்துட்டு இருக்கே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தோணுது, இதுக்கு மேலே இப்படியே விட்டுறக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோண வருது. சரி நான் நாளைக்கு பார்த்துக்கிறேன், நாளைக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நாளைக்கு வந்து விடியுது. விடிஞ்சதுமே வந்து பார்க்கவே இருக்காங்க. பார்த்தா அறிவுக்கரசியை தர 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 தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க நம்ம கொற்றவை மேடம். வர்றாங்க, தர தரன்னு இழுத்துட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு அறிவுக்கரசலும் ஏய் யார் மேலே வந்து கை வச்சுக்கிறேன்னு தெரியுமா அப்படி இப்படின்னு கேட்க, எல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன், மரியாதையாக வந்து இங்கேருந்து போயிட்டு இல்லைன்னா வந்து நடக்கிறதே வேறையா இருக்கும், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லவுமே குணசேகரனுக்கு கோவம் வர ஆரம்பிக்குது. ஜனனி மேலே மொத்த கோவமும் திரும்புது. எவ்வளோ திமிரு இருந்தா நீ இப்படி பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்ன வேணா திட்டுங்க போங்க, என்ன வேணா பண்ணுங்க, இப்போ நான் இவளை கைது பண்ணுறேன்னு சொல்லதுமே கோவம் வந்து உடனே ஜனனிக்கு ஃபோன் போகுது. குணசேகரன் வந்து ஃபோன் பண்ணுமே ஜனனி அட்டன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, எவ்வளோ திமிரு இருந்தா இந்த கொற்றவையை நீ வர வச்சிருப்ப அப்படின்ற மாதிரி கேட்க, கொற்றவை அங்கெங்க வந்தாங்க, ஆமாம் நான் சக்தியை கொலை பண்ண சொல்லிடுறேன், இதுக்கு மேலே வந்துட்டு அந்த பையன் உயிரோட இருந்தால் சரிப்பட்டு வராது, அவனை வந்து கொன்னுடலாம் அப்படி இப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கவுமே இது எல்லாத்தையுமே கேட்டு ரொம்ப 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 வந்து வருத்தப்படுறாங்க ஜனனி. இல்லை நான் எதுவுமே சொல்லலை, தயவு செஞ்சு எதுவுமே பண்ணிடாதீங்க, அப்பா அவளை வந்து எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஐயோ இது என்னடா இது புது பிரச்சனையாக இருக்கே, நமக்கு மட்டும் எங்கே இருந்தால் இந்த பிரச்சனை வருதுன்னு தெரில, எப்படியாச்சும் ஒன்று பண்ணி சரி பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் வந்து எதுவுமே பண்ண முடியாது போலயே அப்படின்ற மாதிரி ஜனனி வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம குணசேகரன்ட்ட இல்லை நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொற்றவை மேம்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்னாச்சு ஜனனி, ஏன் நீ இவ்வளோ நடந்திருக்கு என்கிட்ட எதுவுமே சொல்லலைன்னு கேட்கும்போது, இல்லை மேம் என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, எதுவுமே சொல்கிற இடத்துல நான் இல்லை மேம் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, இல்லை நீ சொல்லியிருக்கணும் தானே மேம், புரிஞ்சுக்கோங்க, என்னை ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்மெயில் பண்ணி வச்சுருக்காங்க, எனக்கு இப்போ சக்தியோட உயிர் மட்டும்தான் முக்கியம், அதில் மட்டும்தான் இருக்குது என்னோடய கான்சன்ட்ரேஷன், அதனால் என்ன பண்ணுறது போகுதுன்னு எனக்கு தெரியல மேம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
இதனால் நிறைய விஷயத்த வந்து நம்ம பார்கவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒன்று பண்ணணும், இப்படியே கண்டிப்பாக விட்டு வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு நிறைய இது புரிய வருது. என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. அப்போ தான் வந்துட்டு நம்ம பார்க்கவே நினைக்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கும், எல்லாத்துக்கும் காரணம் இப்போவுமே வந்துட்டு சக்தியை சொல்லி சமாளிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கொற்றை மேம் புரிஞ்சுக்கிட்டு பார்கவிக்கிட்ட, பார்கவி நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் நம்ம எப்படியாச்சும் ஒன்று பண்ணியே ஆகணும், அதனால் நீ இது பண்ணுறது பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. கோவம் தாங்க முடியல, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே வந்து புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு டேட் என்ன? இவ்வளோ நாளாக நடந்தது வேறு, இதுக்கு மேலே நடக்க போகிறது வேறு. இவ்வளோ நாளாக மொத்தமாக வந்து 23, 24, 25, 26, இவ்வளோ நாளாக நடந்தது எல்லாமே வந்து டோட்டலாக வேறங்க. இப்போ நடந்துட்டுருக்கிறதும் டோட்டலாக வேறு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம பார்க்கவே பண்ணது சரியா தப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக ஒரு தீர்வு கிடைச்சா மட்டும்தான் சரி வரும், இல்லைன்னா வந்து எதுவுமே வந்து சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக நடந்தது எல்லாமே வந்து வேறு, ஆனால் இதுக்கு மேலே நடக்க போகிறது எல்லாமே வேறங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.